மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வார அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம அரசியல் விமர்சகர் திரு மகாதேவன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம் ராஜேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எலெக்ஷன் முடிஞ்சு நீண்ட நாளுக்கு அப்புறம் உங்க கூட சேர்ந்து வீடியோ பண்ணுறதுல ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
இப்போது கோயம்புத்தூர் தொகுதியில் Annamalai அவர்கள் ஜெயிச்சு எம்பி ஆனார் அப்படின்னா அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அவர் துரதிருஷ்டவசமாக வந்து தோல்வி அடைஞ்சிருக்காரு. இருந்தாலும் அவருக்கு வந்து அமைச்சர் பதவி வந்து கட்டாயம் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் அவர் அமைச்சர் ஆகலை. என்ன காரணமாக இருக்கும்? Annamalai வேண்டான்னு தவிர்த்துட்டாரா?
இல்லை, அந்த மாதிரியே தான் சொல்கிறாங்க. Annamalai க்கு வந்து ஆஃபர் பண்ணதாகவும் வந்து அவர் வந்து தவிர்த்துட்டு, இல்லை இல்லை நான் வந்து மாநில பதவிக்கே நான் போகிறேன், அங்கேயே செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவர் வேண்டான்னு சொன்னதாக சொல்கிறாங்க.
ம் ம்
பட் அதே சமயம் நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, அவர் தோல்வி அடைஞ்சாலும் Annamalai அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுல வந்து தலைமை வந்து விரும்பியிருப்பாங்க.
ம்
ஆனால் அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
Annamalai க்கு வந்து அவங்க கொடுக்கணும்னு விரும்பினாலுமே ஒரு தோல்வி அடைந்த ஒருத்தருக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. இணையமைச்சர் பதவி கொடுத்தா அப்படின்னாலுமே அது அந்த அளவுக்கு வந்து எல்முருகன் அவர் ஆல்ரெடி இருக்காரு.
ஆல்ரெடி எல்முருகன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க.
கேபினெட் அந்தஸ்துள்ள ஒரு பதவி கொடுத்தாங்க அப்படின்னா அவரை வந்து ஒரு ராஜ்யசபா எம்பியாக வந்து மறுபடியும் தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ப்ராசஸ் இருக்கிறதுனால அவருக்கு வந்து தேவையில்லை, இந்த தடவை வேண்டாம். மேபி ஆஃப்டர் ஒரு 1 இயர் 2 இயர்ஸுக்கு அப்புறம் கூட வந்து அவருக்கு தேவைப்பட்டால் வந்து தாராளமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து தவிர்த்திருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நாளைக்கு வேறு ஏதாவது மாநிலத்திலேருந்து வேறு யாராவது ஒருத்தர் வந்து எனக்கும் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் வந்து இது நடந்திருக்கும் தான் நினைக்கிறேன் நான்.
இப்போ தமிழக பாஜகக்குள்ள வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் நிறைய ஒரு உட்கட்சி பூசல் நிறைய நடந்துட்டு இருக்கிற மாதிரி இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. இடையில தமிழிசை அவங்க வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அப்புறம் கல்யாணராமன் அவர்கள் வந்து அவர் ட்வீட்டு இந்த மாதிரி எல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த உட்கட்சியில இந்த பூசல் வர்றதுக்கான காரணம் Annamalai அவர்கள் மேல இருக்கிற ஒரு ஒரு பொறாமைன்னு எடுத்துக்க முடியுங்களா?
இல்லை, இது வந்து 2-3 பார்ட்டாக நம்ம பிரித்து பார்க்கணும். ஒன்று வந்து தமிழிசை அவர்கள் பேட்டி கொடுத்தது, அந்த காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்
தமிழிசை அவர்கள் பேட்டி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பேட்டி கொடுக்குற போதே நான் வந்து ஒரு முன்னாள் மாநில தலைவராக இங்கே வந்து பேசுகிறேன் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க.
ம்
அதுவும் இல்லாமல் அவங்க பேட்டி கொடுத்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த Annamalai க்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் ஓடிட்டு இருந்த டைம்.
ம் ம்
அவர் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு, பதவியேற்பு விழாவுக்காக வந்து அவர் டெல்லிக்கு போகிறாரு, அவருக்கும் வந்து அமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க இப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் இருந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்கள் இங்கே ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க.
ம்
இந்த மாதிரி மாநில தலைமையை பற்றியெல்லாம் வந்து அவங்க பேசுகிறாங்க. அப்போ அவங்களுடைய மோட்டிவ் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, ஒருவேளை வந்து Annamalai க்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்கன்னா தலைவர் பதவி அவருக்கு வேண்டான்னு சொல்லிடுவாங்க, ஏதோ ஒரு பதவி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அந்த இடத்துக்கு ம். ம். ம்.
அப்போ அந்த இடத்த நம்ம ஃபில்லப் பண்ணலாம், நம்ம முன்னாடியே துண்டு போட்டு வைக்கலாம் அப்படின்னு இவங்க நினச்சிருக்கலாம்ங்கிறது தான் என்னுடைய யூகம்.
ம். ம்.
அதுவும் யூகம்தான், இப்படிதான் நடந்திருக்கும்னு நான் சொல்ல வரல. அவங்க பேசுனதுக்கான காரணம் அதுவாக இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க வந்து கவர்னர் பதவியை விட்டுட்டு இங்கே வந்திருக்காங்க.
ம்.
இப்போ தென்சென்னை வேட்பாளராக இங்கே நின்று தோத்தும் போயாச்சு. இப்போ அவங்களுக்கு எந்த விதமான பொறுப்பும் கிடையாது. இப்போ மறுபடியும் கவர்னர் பதவி கேட்டு வாங்க முடியாது, ஏன்னா அவங்க தான் விட்டுட்டு வந்தாங்க.
ம்.
அப்போது ஒரு மாநில தலைவர் பதவி காலியாகக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அந்த இடத்துல நம்மளும் வந்து ஒரு வச்சுக்கலாமே.
இல்லை, அந்த நேரத்தில் இப்போ தமிழிசை அவர்களோட பேர் மட்டும் இல்லாமல் திருமதி வானதி சீனிவாசன், ராமசீனிவாசன் அவங்க, அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன், இவங்க 3 பேர்த்தோட பேர் வந்து ரொம்ப பலமாக வந்து அடிபட்டுச்சு. இப்போ இவங்க 3 பேர்த்துல யாரோ ஒருத்தர் தான் எதிர்பார்த்து வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு தமிழிசை அவங்க இப்படி வந்து இவங்க 3 பேர்த்துல இப்போ Annamalai அவர்கள் ஒரு வேளை அமைச்சராக இருந்தால் இவங்க 3 பேர்த்துல யாருக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி சீனியர்ஸ்க்கே மறுபடியும் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேபி அவங்க இது வரைக்கும் அந்த சீனியர்ஸ் இல்லாமல் ராம சீனிவாசன் சாருக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு வந்திருக்கும். மேபி வினோஜ் பி செல்வம் அந்த மாதிரியான ஒரு ஜூனியர்ஸ்க்கு வந்து கொடுத்து அவங்கள வந்து கட்சி பணியாற்ற விட்டுருக்கலாம்.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட மாநில தலைமையை மாத்துறதுக்கு பாஜக வந்து ஒரு யோசனை கூட பண்ணியிருக்க மாட்டாங்க.
பண்ண மாட்டேன். ம்.
அந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் கூட அவங்களுக்கு வந்திருக்காது. ஏன்னா 2026 தான் இங்கே வந்து அல்டிமேட் கோல்.
ம்.
அதை நோக்கி பயணப்பட்டு இருக்கிற போது இப்போ வந்து மாநில தலைமையை மாத்துறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பட் இந்த பிரச்சனையை வந்து தமிழிசை கொடுத்த பேட்டியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து ஒரு பெரிய விவாதமாக மாற்றிருக்காங்க. ஏன்னா ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலையும் அவங்கவுங்க வந்து ஒரு சுய பரிசோதனை பண்ணிக்குவாங்க. நம்ம என்ன ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம், எப்படி ஜெயிச்சிருக்கோம், நம்ம நினச்சதை அடைஞ்சிட்டோமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து சுய பரிசோதனை பண்ணிப்பாங்க.
ம்.
ப்ளஸ் வெளியில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் ஒவ்வொரு கட்சியை பற்றியும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி அப்படிங்கிறத பற்றியும் வந்து எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய தேர்தல் பர்ஃபார்மன்ஸை பற்றி பேசின அளவுக்கு திமுகவோ அதிமுகவோ நாம் தமிழர் கட்சியோ பாமகவை பற்றி யாருமே பேசல.
ம். ம்.
அது வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் 33% வாக்கு வங்கி வச்சிருந்தாங்க. தனியாக நின்று 44% வாக்கு வங்கியோட ஜெயிச்ச வரலாறு அதிமுகவுக்கு இருக்கு.
ம்.
இன்னைக்கு அவங்க வந்து வெறும் 20.5% இருக்காங்க. அப்போ என்ன ஆச்சு, எங்க வந்து அவங்க தோத்து போனாங்க, எத்தனை தொகுதியில வந்து அவங்க டெபாசிட் போயிருக்கு, எத்தனை தொகுதியில அவங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க, இதை வந்து ஒரு டிஸ்கஷனாவே யாருமே பேசவே இல்லையே. ஆனா பாஜக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி நோக்கில் இருக்கிற போது வந்து அதை பற்றி வந்து எல்லாருமே பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. திமுகவே எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க, சரியான விஷயம்தான். ஆனால் ஒரு 6% வாக்குகள் அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு.
ம்.
அதுவும் வந்து ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட் தானே.
ம்.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா திமுக எங்கே கோட்டை விட்டுருக்காங்க, அப்போ அவங்களுடைய செல்வாக்கு சரிஞ்சிட்டு இருக்கா?
ம்.
அப்போ 2021க்கும்
இப்போ பொதுவாக அடுத்தது இன்னொரு குற்றச்சாட்டு, எல்லாருமே பர்சன்டேஜ் தான் பேசுகிறாங்க. இப்போ பாஜக தோத்துருச்சு அப்படின்னு நம்ம பேசும்போது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு. நம்மளுக்கு இங்கே வெற்றி தானே முக்கியம். ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒருத்தரும் பர்சன்டேஜை பற்றியே பேசும்பொழுது வெற்றி தானே முக்கியம், வெற்றி முக்கியமா பர்சன்டேஜ் முக்கியமான்ற கேள்வி வருது இல்லை?
பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக தானே, பர்சன்டேஜ் ஜாஸ்தியானா தானே வெற்றியே வரும்.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு 20% தாண்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு தொகுதியோ ரெண்டு தொகுதியோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
நீங்கள் இந்தியா முழுவதும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாஜகவுடைய ரூட்டு இதுதான். டெல்லி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஒரிசாவை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, தெலுங்கானாவை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, தெலுங்கானால வந்து கடந்த 3 தேர்தலாக வந்து இந்த பர்சன்டேஜ் தான் நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ம்.
இந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா சீட்டாக கன்வெர்ட் ஆயிருக்கு நம்மளுக்கு.
ம்.
கர்நாடகாலையும் அதே மாதிரி தான். கர்நாடகாவில் வந்து நம்ம தோல்வி அப்படின்னாலுமே சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வாக்கு வங்கியை நம்ம தக்க வச்சிருந்தோம், 36% தக்க வச்சிருந்தோம். அப்போவே எல்லாரும் சொன்னாங்க இங்கே வந்து கண்டிப்பாக ஸ்வீப் அடிக்கத்தான் போகுது அப்படின்னு. ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தானே ரிசல்ட் வந்திருக்கு. கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தோக்க போகுது அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் பாஜக எடுக்கிற சீட்டை வந்து எடுத்துட்டான். நம்ம
எடுத்துட்டாங்க. இப்போ இந்த 11.24% பாஜக எடுத்த ஓட்டு, அந்த பாஜகவோட ஓட்டுன்னு பார்க்க முடியுமா, இல்லை திரு Annamalai அவர்களுடைய ஓட்டுன்னு பார்க்க முடியுமா?
பாஜகவுக்கான ஓட்டு தான்.
ம்.
Annamalai அதற்கான ஒரு கருவியா இருந்திருக்காரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம Modi யை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திச்சோம்.
இல்லை, பொதுவாக பொதுத்தளங்களில் வைக்கக்கூடிய குற்ற ஒரு ஒரு பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா, இது Annamalai அவர்களுக்காக விழுந்தது ஓட்டு அப்படின்னு. இப்போ அதில் தான் வந்து சீனியர்கள்லாம் வந்து ஒரு கடுப்பாக இருப்பாங்களோ?
அதை அவரே சொல்ல மாட்டாருங்க.
ம்.
Annamalai யே இதை பத்தி சொல்ல மாட்டார். Annamalai அவர்கள் தேர்தலை சந்திக்கிற போது அவர் முன்னிறுத்தின விஷயம் என்ன? Modi அவர்கள் பிரதமராக போறார், மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்க போகுது, தமிழகத்திலேருந்து நீங்க என்ன கொடுக்க போறீங்க? இதுதான் வந்து அந்த தேர்தலுக்கான ஒரு நெரேட்டிவா இருந்தது. அதை நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45 லட்சம் மக்கள் வந்து நம்மளுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க பாஜகவுக்கு மட்டும்.
ம்.
ஒட்டுமொத்த தேசிய ஜனநாயக கூட்டணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 80 லட்சம் மக்கள் வந்து நம்மளுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த 80 லட்சம் வாக்குகளும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கானது, Modi க்கானது. Modi பிரதமராக போறாருன்னு தான் ஓட்டு போட்டிருக்காங்க அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து சாத்தியமாகிறதுக்கு Annamalai மிக முக்கியமான காரணம். அதை வந்து யாருமே மறுக்க முடியாது.
ஏன்னா கூட்டணி கட்சி தலைவர்களே அதை சொல்றாங்க இல்லையா?
ம் ம்.
ஓபிஎஸ் சொல்றாரு, தினகரன் சொல்றாரு.
இல்லை, இப்போ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சீட் அதிகமாக நின்றுருக்காங்க, அதனால பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கு, அதுக்கு வந்து Annamalai தான் காரணம் வந்து சொல்ல முடியாது இல்லை. போன தடவை வந்து சீட் ரொம்ப கம்மியாக நின்னாங்க, அதனால வந்து அதுக்கேற்ற மாதிரி பர்சன்டேஜ் வருது. இந்த டைம் வந்து சீட் அதிகமாக நின்றுருக்காங்க, ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி பர்சன்டேஜ் வருது, இதுக்கு வந்து அவர் மட்டுமே காரணம்ன்ற மாதிரி சொல்ல முடியாது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பொது வெளியில பேசிட்டு இருக்காங்க.
இது வந்து முழுக்க முழுக்க Annamalai மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சினால பேசுறது. 2014 தேர்தலையும் 2024 தேர்தலையும் மட்டும்தான் கம்பேர் பண்றாங்களே தவிர நடுவில் வந்த 2019 தேர்தலை பத்தி யாருமே பேசுறதே இல்லை. சரி, இவங்க சொல்ற மாதிரி 2014 தேர்தலையே எடுத்துப்போம். அந்த தேர்தலில் யார் யார் கூட்டணியில இருந்தா? தேமுதிக, பாமக, மதிமுக பிளஸ் பாஜக, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் கூட்டணி.
ம்
இதுல வந்து மதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் ஓட்டு வங்கி இருந்தது.
ம்
எல்லா பேக்கெட்ஸ்லயும் அவங்களுக்கு ஓட்டு இருக்கும். பாமகவுக்கு வந்து வட மாவட்டங்கள்ல மட்டும்தான் இருக்கும். பாஜகவுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 2014 தேர்தலில் தமிழகம் முழுவதும் வாக்கு வங்கி கிடையாது.
ம்.
நம்மளுக்கும் சில பேக்கெட்ஸ் தான், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், இந்த மாதிரி சில பேக்கெட்ஸ்ல தான் வந்து பாஜகவுக்கான ஓட்டு வங்கி இருந்தது.
கோயம்புத்தூர்லேயும் மாதிரி கோயம்புத்தூர்.
இன்னைக்கு வந்து பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி நீங்க 2014 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாஜக, தேமுதிக, பாமக இந்த ரெண்டையும் சேர்த்தீங்க அப்படின்னாவே ஒரு 10% வந்துடும்.
ம்
அது போக தான் நம்ம வந்து மொத்தமாக 18% வாங்கியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பாஜக தான் வந்து மேஜர் பிளேயர். 2024 தேர்தலுடைய அந்த கூட்டணியுடைய தலைமையே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தான்.
ம்
நம்ம தான் வந்து அதிகபட்ச தொகுதிகளில் வந்து போட்டியிடுறோம். அப்படி இருக்கிற போது வந்து நம்ம தான் வந்து மேஜர் பிளேயர். அப்போ நம்மளுடைய வாக்கு வங்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா பாக்கெட்ஸ்லையும் வந்தாச்சு.
ம்
நம்ம இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான கட்சியாக மாறிட்டோம். அதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய விஷயம்.
ம்.
நீங்கள் வந்து அன்னைக்கு இவ்வளோ தொகுதி தான் நின்னீங்க, இன்னைக்கு ஜாஸ்தியாக நின்னீங்க, அதனால தான் வாக்கு வங்கி அப்படிங்கிறது கிடையாது.
இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக பாஜக வந்துச்சுன்னு இதை எடுத்துக்கலாம் இல்லைங்க?
எல்லா மதுரையில் வந்திருக்கோங்க செகண்ட் பிளேஸு.
ம்
நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா தேர்தலையும் நம்ம எல்லா தொகுதியிலையும் போட்டியிடுறோம், அதற்காகத்தான் வேலை செய்கிறோம், அது வேற விஷயம். ஆனால் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. நம்ம எந்தெந்த தொகுதியில் நம்மளால வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து அதிமுகவுக்கு இருக்குது, திமுகவுக்கு இருக்குது, எல்லா கட்சிகளுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பலம் எங்கே இருக்குது, நான் எங்கே போட்டியிட்டா வந்து ஜெயிப்பேன் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அவங்க வந்து தேர்தல் பணியாற்றுவாங்க. அப்படி ஒரு ரியாலிட்டி நம்மளுக்கு வந்து இந்த தேர்தலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதியிலையும் போட்டியிட்ட எல்லா தொகுதியிலையும் நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம். இப்போ இவ்வளவு பேசுகிறவங்க கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கூட்டணி கட்சிகள் வந்து பாமக இருக்கு, தமாக இருக்கு, ப்ளஸ் வந்து ஏசி சண்முகம் இருந்திருக்காரு, தேவநாதன் யாதவ், பாரிவேந்தர், ஓபிஎஸ், தினகரன் எல்லாருமே இருந்திருக்காங்க.
அமமுக.
இவங்க எல்லாருக்கும் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் எவ்வளவு? யாருக்கு வந்து இங்க ஆதரவு இருக்கு?
ம்.
அதிகபட்சம் போனால் தமாகாவுக்கு இருக்கலாம், ஒரு 5000 வாக்குகள் 10,000 வாக்குகள் அந்த ரேஞ்சில் தான் அவங்களுக்கு இருக்கு.
இருக்கலாம். ம்.
அதை தவிர கோயம்புத்தூர்ல விழுந்த அத்தனை வாக்குகளும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவோடது.
ம்.
அப்ப பாஜக மட்டும் தனியாவே 4.5 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஆனா 2014 பொறுத்த வரைக்கும் இதே கோயம்புத்தூர்ல வாக்குகள் வாங்கியிருந்தா அன்னைக்கு தேமுதிகவுக்கு கோயம்புத்தூர்ல வாக்குகள் இருந்தது.
ம்.
அந்த வித்தியாசம் தான் நான் சொல்ல வர்றது.
ம்.
ஸோ அதனால இந்த கம்பேரிசனே வந்து ரொம்ப தப்பு. எல்லாருமே இதை தொடர்ந்து பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாஜக ஒன்றும் பெருசா ஜெயிக்கலைங்க, நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, பாஜக என்னவோ வளர்ந்துருச்சு அப்படின்னா சொல்றாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை கொண்டு வர்றதுக்காகத்தான் இவங்க 2014ஐயும் 2024ஐயும் வந்து ஒப்பிடுறாங்க.
ம். Annamalai ன்னு ஒரு தனிப்பட்ட மனிதர் வந்து பாஜகவை பார்க்காம தனி மனிதராக பார்க்கறது இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம்னு எடுத்துக்க முடியுங்களா?
அவர் அப்படி பார்க்கறது கிடையாதுங்க. இவங்க அந்த மாதிரியான ஒரு ஒரு நெரேட்டிவை இவங்க கொண்டு போறாங்க. அவங்க மக்கள் மத்தியில வந்து பொறுத்த வரைக்கும் இங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை யாரு? Annamalai தான் இருக்காரு.
ஆமாங்க.
தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக கூட்டணியில் இருக்கிற போது அவங்க என்ன சொன்னாங்க? கூட்டணிக்காக Annamalai யை தலைவர் பதவியிலேருந்து எடுத்துக்கிட்டா நாங்கள் வந்து கூட்டணி வரோம் அப்படின்னு ஒரு பேச்சு வந்தது.
ம். ம். ம்.
அதுக்காக டெல்லி கூட போனதா வந்து சொல்லுவாங்க. கொச்சின்ல போய் டெல்லிக்கு போனதா கூட Annamalai ஒரு ப்ரெஸ் மீட்லேயே கிண்டல் பண்ணுவார்.
ம். டெல்லி போன.
போய் மாற்றி பாருங்க அப்படிங்கிற மாதிரி கூட அவர் பேசினார்.
ம்.
அப்போது அவங்களுடைய பிரச்சனை யாரு? Annamalai தலைவராக இருக்கிறது தான், பாஜக பிரச்சனை இல்லை. தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா கனிமொழி அவர்கள் பேட்டி கொடுத்தாங்க.
ம்.
அதுல அவங்க என்ன சொல்றாங்க? தமிழக பாஜக தலைவர் வந்து இந்த தோல்விக்கு அவர் பொறுப்பேற்று அவர் தலைவர் பதவியிலிருந்து விலகினாத்தான் தமிழக பாஜகவுக்கு நல்லது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
பாஜக இங்க வளரவே வளராது, தாமரை மலரவே மலராது, பாஜக இங்க டெபாசிட் கூட வாங்காது, நோட்டா கட்சி, இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்துட்டு இன்னைக்கு பாஜகவுக்கு நல்லது என்ன அப்படிங்கிறத கனிமொழி சொல்றாங்க.
எதிர்கட்சி கூட கவலைப்படுற அளவுக்கு சொல்றாங்க. ம்.
அப்போ அவங்களுடைய டார்கெட் என்ன? அதுவே Annamalai தான்.
ம்.
அப்போ உட்கட்சியில் இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா Annamalai தலைவர் பதவியிலிருந்து விலகணும், எப்படியாவது அகற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு.
ம். ஒருவேளை இப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு நிறைய சீட் வந்திருக்குமா?
வாய்ப்பு கிடையாதுங்க.
ம்.
ஓட்டு கன்வர்ஷன் ஆகலை அப்படிங்கிறது தானே Annamalai அவர்களே நிறைய இடத்துல சொல்லியிருந்தார், பதிவு பண்ணார்.
2019ல கூட கூட்டணி இருந்தாங்க, ஒன்றும் ஆகலை அப்படின்றது.
இப்போ இவங்க இந்த நம்ம பாஜகவுடைய சதவீதத்தை பத்தி பேசுகிற போது 2014ஐயும் 2024ஐயும் கம்பேர் பண்ணி பேசுறவங்க அதிமுக கூட்டணியில இருந்தபோது 2014க்கும் 2019க்கும் பாஜக வாங்கின வாக்கு வித்தியாசத்தை பத்தி பேச சொல்லுங்க.
ம்.
இதே கோயம்புத்தூர்ல நடந்தது தானே. 2014 நம்ம 3.5 லட்சம் வாங்கினோம், ஒரு அப்ராக்சிமேட்லி சொல்றேன்.
ம்.
2019 அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து அதே 3.5 லட்சம் தான்.
ம்.
அதான் ஏடிஎம்கேவோட வாக்காளர்கள் வந்து பாஜகவை ஏத்துக்கல.
ம்.
தலைமை எப்படியோ எடப்பாடி பழனிசாமி வந்து, நான் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தபோது கூட சொன்னேன், நீங்க வந்து திரும்ப திரும்ப அதிமுகவோட கூட்டணி வேணும் வேணும் வேணும்னு சொல்றீங்களே, இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தியை தூக்கி பிடிக்கிறார்.
ம்.
ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர்னு சொல்றாங்க. கீழே லெவல்ல இருக்கிற திமுக காரங்க அத்தனை பேருமே ராகுல் காந்தி தான் வந்து அடுத்த பிரதமர்னு சொல்றாங்க.
ம்.
திமுகவுடைய IT wing என்ன பண்றாங்க, ராகுல் காந்தியோடைய வீடியோஸை இங்க ப்ரமோட் பண்றாங்க.
ப்ரமோட் பண்றாங்க. ம். ம்.
ஓகேவா? ஆனா அதிமுக கூட்டணியில இருந்த வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி Modi யை பத்தி என்னைக்காவது புகழ்ந்து பேசியிருக்காரு? பாஜகவுடைய ஆட்சியுடைய சாதனைகளை பத்தி என்னைக்காவது பேசியிருக்காரா?
ம். பேசுங்க.
ஏதாவது ஒரு திட்டங்களை பத்தி பேசியிருக்காரா? அவர் பேசினா தாங்க கீழ இருக்கிறவங்க பேசுவாங்க.
பேசுவாங்க.
அதுதானே கெமிஸ்ட்ரி. இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறதுனால தான் கீழே வரைக்கும் ராகுல் காந்தியை தூக்கி பிடிச்சி பேசுறாங்க. ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தி பேரை சொல்லலைன்னா கீழே பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க. ஸ்டாலின் தான் ராகுல் காந்தி பிரதமரா வரணும்னு கூட விருப்பப்பட்டவர் கூட அவர் தான்.
அது சிக்னல், அது சிக்னல் அது.
ம். ம்.
ஏன்னா ராகுல் காந்தி இங்க கூட்டிட்டு வந்து பிரச்சாரம் பண்றாங்க, அவர் போய் ஒரு ஸ்வீட் கடையில போய் வாங்குறாரு, அது எவ்வளவு வைரல் பண்ணாங்க அவங்க.
ம்.
சிம்பிளான விஷயம் அது. திமுக IT wing இல்லைன்னா அது வைரல் ஆயிருக்குமா?
நல்லா இருக்காது.
எல்லாரும் அதை வந்து ஒரு ஒரு இதுக்கு கிரியேட் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணி ராகுல் காந்தி பார்த்தீங்களா எப்படின்னு ஒரு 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 நெரேட்டிவை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போனாங்க இல்லையா? அதுதான் வந்து ஒரு ஆர்கானிக்கான ஒரு கெமிஸ்ட்ரி.
ம்.
திமுக ஜெயிக்கணும்னு காங்கிரஸ்காரன் விரும்புறான், காங்கிரஸ் ஜெயிக்கணும் திமுக காரன் விரும்புறான். ஆனா இங்க இருக்கக்கூடிய அதிமுக காரங்க என்ன பண்றாங்கன்னா, பாஜக மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் ஜெயிக்கக்கூடாது, நம்ம மட்டும் நம்மளுடைய வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னா அது எப்படி வந்து கூட்டணி ஒர்க் அவுட் ஆகும்? சந்திரபாபு நாயுடு ஆந்திரால இருக்காரு, அவர் எவ்வளவு பெரிய தலைவர், முதல்வராக இருந்திருக்காரு. தெலுங்கு தேசம் அப்படிங்கிற கட்சியை அவரே துவக்கி அவரே வந்து ஜெயிச்சு முதல்வராக இருந்து ஒரு தோல்விக்கு பிறகு இன்னைக்கு மறுபடியும் ஜெயிச்சிருக்காரு. அவர் Modi யை தூக்கி பிடிக்கிறார்ல, அவரை விடவா வந்து எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவர்?
ம்.
இல்ல ஸ்டாலினை விட எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவரா? எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து ஒரு மாபெரும் ஆளுமையாக நினைத்துக் கொள்கிறார். ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நினைச்சுக்கிறார். எலெக்ஷன் டைம்ல அவங்க வந்து ப்ரமோட் பண்ண மாட்டாங்க.
இது பண்ண மாட்டாங்க. ம்.
அதே ஸ்டாண்டை தான் இவர் எடுக்கிறார். நான் தான் பெரிய தலைவர் இங்க, நான் வந்து யாரையும் பேசணும்னு அவசியம் கிடையாது, என்னுடைய ஆட்சியை பத்தி மற்றவங்க பேசணும் அப்படிங்கிற மாதிரி இவர் நினைச்சுக்கிறார்.
ம்.
அது ஒர்க் அவுட் ஆகாது. கீழ் லெவல்ல இருக்கிறவங்க வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்க பாஜக வளர்றதை அவங்க விரும்பல.
ம். நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது பிரதமர் Modi அவங்க வந்து மீட் பண்ணும்போது இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதாவும் Modi அவர்களும் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே சர்க்கிள்ல நிறைய பேர் பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அந்த மாதிரி பாண்டிங் வந்து எடப்பாடி கிட்ட இல்லை.
நான் சொல்றது என்னன்னா, ஜெயலலிதாவும் Modi யும் ஈக்குவல்.
ம். ம்.
அவன் Modi வந்து மேலே, ஜெயலலிதா கீழே அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா அந்த பீரியட்ல வந்து பொறுத்த வரைக்கும் Modi அவர்கள் குஜராத்தோடைய முதல்வர், தமிழகத்துல ஜெயலலிதா அவர்கள் முதல்வர்.
ம். முதல்ல
ஸோ அப்போ அந்த ஒரு கேட்டகரி வைஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். ப்ளஸ் ரெண்டு பேரும் நண்பர்கள் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
அந்த அளவுக்கு அவங்க வந்து பேசிக்குவாங்க. அந்த அந்த ஒரு பிம்பம் வந்து மக்கள் மத்தியிலேயே இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்பா அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பம் வந்து மக்கள் மத்தியிலேயே இருந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமி Modi ஈக்குவல் கிடையாது.
ம்.
Modi டாலஸ்ட் லீடர் ஆயிட்டாரு.
ம்.
எடப்பாடி முதல்வர் ஆகிற போது பாத்தீங்க அப்படின்னா Modi வந்து எங்கேயோ போயிட்டாரு.
ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் Modi யை புகழ்ந்து பேசணும். Modi யை முன்னிறுத்தி தான் இங்க தேர்தலையே சந்திக்கணும் நீங்க.
ம்.
அதுதான் இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட்.
அதையே நீங்க செய்யலையே, அவர் செய்ய மாட்டேங்கிறாரு.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து Annamalai அவர்கள் அதிமுக கூட்டணி வேண்டான்னு சொல்றதுக்கான காரணம். இதை அந்த சீனியர்ஸ்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க தான் கேட்கணும்.
இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களோட பதவியேற்பு விழால தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்கிட்ட வந்து அமித்ஷா வந்து பேசுறாரு, கண்டிக்கிற மாதிரி பேசுறாரு. அது பெரிய லெவல்ல வைரல் ஆச்சு. Annamalai அவர்களுக்காக தான் வந்து இவர் வந்து திட்டினாரு, இல்லை கண்டிச்சாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. ஆக்சுவலாக வந்து என்ன நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் கண்டிச்சிருக்கலாம். பட் இன்டென்ஷன் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது வந்து கேமராவில் ரெக்கார்ட் ஆகும்னோ அந்த வீடியோ வைரல் ஆகும்னோ அவங்க எதிர்பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் வந்து சாதாரண விஷயம். ஏன்னா மேடையில் ஒரு ஓரமாக,
நாங்கள் லைவ்ல பார்த்துட்டு இருக்கும்போது கேட்குறேன், சொல்றாரு பாருங்க அப்படின்னு, சொல்லப்பா திட்டுறாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா பதவியேற்பு விழா நடந்துட்டு இருக்குது, அங்கே யாரோ ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க மேடையில்.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது இவர் வந்து பேசுறத வந்து டப்புன்னு ஒரு ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அது ஏதோ நடக்குது அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே கேமரா போயிட்டு இருந்தது, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
அவங்க முன்னாள் கவர்னர்ன்றனால அவங்க வர்றதெல்லாம் அப்படியே காட்டிட்டு இருக்கும்போது அதான்.
ஆமாம், ஏதோ வந்து யாரோ ஒருத்தர் ஒரு கேமராமேன் டப்புன்னு ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு, அதை வந்து இது பண்ணிட்டாங்க. அவர் கண்டிப்பாக அது கண்டிச்சு பேசியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா பொது வெளியில வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தது வந்து ரொம்ப பெரிய தப்பு. கட்சியுடைய முடிவு, அதிமுக கூட்டணி வேண்டாங்கிறது வெறும் Annamalai யுடைய முடிவு மட்டும் கிடையாது.
ம். Annamalai சொன்னா மட்டும் அவங்க ஏத்துக்குவாங்களா இல்லையா? அவங்களும் முடிவு பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா?
அதுக்கப்புறம் அது கட்சியோட முடிவா மாறிடுச்சு இல்ல, அப்ப நீங்க அதை விமர்சனம் பண்ணக்கூடாது இல்லையா?
ம். ம்.
என்னுடைய கேள்வி அதுதான். Annamalai முடிவெடுத்தாரு, சரி ஓகே அப்படியே வச்சுக்கலாம். ஆனா அது வந்து கட்சியோட முடிவா மாறியாச்சு, மாறி தேர்தலை சந்திச்சாச்சு, ஒரு முடிவுக்கே வந்தாச்சு.
ம்.
இப்ப வந்து நீங்க வந்து கட்சி அதை விமர்சிக்கிறீங்க அப்படின்னா தலைமையுடைய முடிவை விமர்சிக்கிற மாதிரி தானே அர்த்தமாகும்.
ம்.
அப்ப அதை எப்படி அவர் வந்து பார்த்துட்டு சும்மா இருப்பாரு?
ம்.
இது Annamalai க்காக பேசுனது அப்படிங்கிறத விட கட்சியுடைய முடிவை நீங்க எதிர்த்து பேசாதீங்க, பொது வெளியில பேசுறது பெரிய தப்பு.
ம். இன்னொன்று, இப்போ நிறைய ஊடகங்கள் வந்து இந்த விஷயத்தை பெருசு பண்றாங்க. ஆனா மற்ற கட்சிகள்ல நடக்கிற விஷயங்களை வந்து ஊடகங்கள் பெருசா கையில எடுக்கிற மாதிரியே தெரியல. ஆனா பாஜக நடந்த உடனே கையில எடுத்து அது பெரிய விஷயம் பண்ணிடுறாங்க.
இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை லைம் லைட்லயே வச்சிருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க.
அதற்கான முக்கியமான காரணம் வந்து என்னன்னா, திமுகவுடைய ஆட்சியை பற்றியோ இங்கே நடக்கிற அவலங்களை பற்றியோ யாருமே பேசிடக்கூடாது, எந்த ஒரு விவாதமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான காரணம். அப்போ நீங்கள் வந்து பாரு அங்கேயே பார்த்துட்டே இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோக்கஸை வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா இங்கே யாரும் கண்டுக்கிறதே கிடையாது.
கண்டுக்கவே மாட்டேன்.
நீங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்க, மார்ச் மாசத்துலேருந்து எடுத்துக்கோங்க, தமிழக மீடியாவில் டாபிக் என்ன? Modi Modi Modi, Annamalai Annamalai Annamalai, அவ்வளோதான்.
Modi Annamalai என்ன?
பாஜக, இது மட்டும்தான் அவங்களுக்கு டாபிக். நம்மளுக்கு வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சது. அதுக்கப்புறமும் வட மாநிலங்கள்ல என்ன நடந்துட்டு இருந்ததுன்னு நம்ம இங்க பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடிலாம் இப்படி நடந்ததே கிடையாது. நம்மளுக்கு தேர்தல் முடிஞ்சதுன்னா நம்ம மறந்துடுவோம். எங்கேயோ வாக்குப்பதிவு அன்னைக்கு மட்டும்தான் நம்மளுக்கு செய்தி வரும், தலைப்பு செய்தி, இன்னைக்கு 6வது கட்ட வாக்குப்பதிவு அப்படின்னு வரும்.
சரி வரும். ம்.
ஓகேடா அப்பா தேர்தல் முடிஞ்சதுடா அப்படின்னு நம்மளாம் நினைச்சுக்குவோம். ஆனா இன்னைக்கு இந்த தடவை என்ன ஆகுது, அன்னும் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா எல்லா மாநில அப்டேட்டும் நம்ம பாக்குறோம். அங்க அவர் அப்படி பேசினாரு, இங்க இவர் இப்படி பேசினாரு அப்படின்னு பாக்குறோம்.
ம். 7 கட்டங்களும் பார்த்து முடிச்சிட்டோம்.
ஆமா, அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்தாச்சு, அப்புறம் Modi தான் பிரதமர்னு ஆனதுக்கு அப்புறமும் பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் பாஜக மேலதான் வந்து அந்த ஃபோக்கஸ் இருக்கு.
ம். ஓட்டு கம்மியாக வாங்கிட்டாரு Modi.
ஆமா, ஃபோக்கஸ் அது மேலேயே வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப தமிழிசை விவகாரத்தையே எடுத்துக்கோங்களேன். இவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க, அது பொது வெளியில பேசினாங்க, அதை வந்து வைரல் ஆக்குனதும் வந்து பாத்தீங்கன்னா திமுக IT wing தான்.
ம்.
அமித்ஷா வந்து தமிழிசை அவர்களை கண்டிச்சதை வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ஒரு சாதி பிரச்சனையா மாத்தினதும் திமுக IT wing தான்.
ம். ம்.
ஏன்னா மற்ற கட்சிகளோட தேர்தல் பர்ஃபார்மன்ஸ் பத்தி எப்ப பேச போறீங்க?
ம். ம்.
அதிமுகவுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு, அதை பத்தியும் நீங்க பேசணும்.
எஸ். ம்.
திமுகவுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு, அதை பத்தியும் நீங்க பேசணும். காங்கிரஸ் கட்சியில வந்து எதிர்ப்பு குரல் எழுந்திருக்கு, செல்வ பெருந்தகை பேசுறாரு, நம்ம யாரையும் சார்ந்திருக்க கூடாது அப்படின்னு பேசுறாரு.
பேசுறார். ம். நம்ம எப்படா சொந்த காலில் நிற்கிறது அப்படின்ற மாதிரி.
அதற்கு வந்து EVKS Elangovan அங்கேயே வந்து பதிலடி கொடுக்குறாரு.
ம்.
அப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து மோதல்னு நீங்க ஏதாவது பேசுனீங்களா? ஒரு டாபிக் எடுத்தீங்களா? ஒரு விவாதம் பண்ணீங்களா?
ம்.
காங்கிரஸ் கட்சியில வந்து ஏன் இப்படி நடக்குதுன்னு பேசுனீங்களா? இதே வந்து SP Velumani தேர்தல் முடிஞ்ச உடனே பேட்டி என்ன கொடுத்தாரு?
கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருந்துருப்போம்.
அப்ப அதுக்கு ஜெயக்குமார் பதில் சொன்னார்ல, SP வேலுமணியோடைய கருத்து வந்து சொந்த கருத்து, கட்சியோடைய கருத்து அல்ல அப்படின்னு.
ம். கருத்து. ம்.
அப்ப அங்கேயும் ஃப்ரிக்ஷன் இருக்கு தானே, அப்ப அதையும் வந்து ஒரு டாபிக்கை மாத்தணும் தானே. இங்க தமிழிசை பண்ணதை அங்க SP Velumani பண்றாரு.
ம். ஆனால் அதெல்லாம் பெருசாகிறதில்ல, இங்கே மட்டும் பெருசாகுது.
அப்போ இவங்க வந்து ஒரு உள்நோக்கத்தோட செயல்படுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியரா தெரியும்.
ம்.
ஒரே காரணம் என்ன, பாஜகவை ஃபோக்கஸ்லயே வச்சிருந்தோங்க அப்படின்னா தமிழகத்துல திமுக ஆட்சியில என்ன நடக்குதுன்னு மக்கள் யாரும் பார்க்கறதும் இல்லை, ஊடகங்களும் அதை பத்தி பேசுறதும் இல்லை.
ம்.
நம்மளுக்கே தெரியாதுங்க.
அமைச்சர்கள்லாம் என்ன பண்றாங்க, முதல்வர் என்ன பண்றாரு?
ம் ம்.
இன்னைக்கு முப்பெரும் விழா நடக்குது. அநேகமா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் யாரும் பாஜகவை பத்தி பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய ஃபோக்கஸ் அங்க இருக்கணும்.
ம் ம்.
எல்லா ஊடகங்களும் அதை பத்தி பேசுவாங்க. அது முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா உடனே மறுபடியும் Annamalai என்ன பேசினாரு, தமிழிசை என்ன பேசினாரு, உட்கட்சி விவகாரம் என்ன, இதை பத்தி தான் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ஆனால் இப்போ கடைசியாக இவர் Annamalai அவர்கள் வந்து கோவை விமான நிலையத்தில் அவர் இது சொல்லியிருந்தார், பாத்ரூம் போகும்போது வரும்போதெல்லாம் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க முடியாது, இனிமேல் வந்து ப்ரெஸ் மீட்னா வந்து கட்சி அலுவலகத்தில் தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு. பத்திரிகையாளர் நண்பர் ஒருத்தர் சொன்னார், இவர் போயிட்டாருன்னா எங்களுக்கு டிஆர்பிக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தார். இல்லை, இது நல்ல முடிவு தான் இல்லைங்களா? கட்சி அலுவலகத்தில் மட்டும் இனிமேல் ப்ரெஸ் மீட் கொடுப்போம் அப்படின்றது.
சரி, அவருடைய சில வார்த்தைகளை வந்து நம்ம டீகோட் பண்ணா தான் வந்து இது நம்மளுக்கு புரியும்.
ம்
அந்த மாதிரி சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இனிமே கட்சி அலுவலகத்துல தான் தலைவரே பேட்டி கொடுக்க போறாரு அப்படின்னா மற்றவர்களுக்கும் அது
ம் ம். அதே பொருந்தும்.
அப்போ நீங்க பேட்டி கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கட்சி தலைமையிலிருந்தோ இல்லை மாவட்ட செயலாளரோ இல்லை மாநில அந்த ஒருங்கிணைப்பாளரோ வந்து ப்ரெஸ்ஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து இவங்க பேட்டி இப்போ கொடுக்க போறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் பேட்டி நடக்கும்.
ம் ம். சொன்னதுக்கப்புறம் தான். ம் ம். அதுவும் அந்தந்த மாவட்ட அலுவலகங்கள்ல.
அது வந்து தலைவருக்கே அப்படித்தான்னா மற்றவர்களுக்கு நீங்க கேட்கவே வேண்டாம்.
ம் ம்.
அப்போ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இனிமே யாரும் வந்து தேவையில்லாம பேச முடியாது, அவ்வளவுதான்.
பேச முடியாது, கொடுக்கவும் கூடாது அப்படின்னு சொல்ல வந்திருக்காரு.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.